அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய நன்மக்கள் யாவரின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்தில் பிற மனிதர்களிடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நலன்கள் மற்றும் கெடுதிகள் என்னவென்றால், ஒன்று, அதிகமாக பிறரால் நாம் புகழப்படுவோம். மற்றொன்று, அதிகமாக பிறரால் நாம் குறை காணப்படுவோம். முதல் விஷயம் புகழ். பிறர் புகழ்வதை நாம் காது கொடுத்து கேட்டுவிட்டால் அது நம்மை நரகத்துக்கு கூட கொண்டு செல்ல நேரிடும். ஒரு அலுவலகத்தில் ஒரு தொழிலாளி வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த தொழிலாளிக்கு ஏதேனும் ஒரு காரியம் ஆக வேண்டும் என்றால் தனக்கு மேலுள்ள அதிகாரியை புகழ்ந்து ஐஸ் வைத்து அவருக்கான காரியத்தை சுயநலத்திற்காக தனக்கு மேலுள்ள அதிகாரியை புகழ்ந்து தவறான வழியில் வழி நடத்துவார். உதாரணமாக, வகுப்பில் அந்த வகுப்பிற்கான ஒரு தலைவரை ஆசிரியர் நிர்ணயித்து வைத்து சென்றால் அந்த மாணவர்களை கண்காணிக்க சொல்லி அந்த ஆசிரியர் சென்று விட்டால் அங்குள்ள சில மாணவர்கள் அந்த ஆசிரியரால் அந்த வகுப்பிற்கு நிர்ணயிக்கப்பட்ட அந்த தலைவனை புகழ்ந்து அவனை ஐஸ் வைத்து நண்பனாக்கிக் கொள்வார்கள். அது சரியான நோக்கத்திற்காக இருந்தால் அது நல்ல விஷயம். இதுவே தவறான நோக்கத்திற்காக இருந்தால் அது மிகப்பெரிய கேடாகும். அவர்கள் அப்படி என்ன செய்வார்கள்? ஏதேனும் தவறு செய்துவிட்டால் ஆசிரியரிடம் இவன் சொல்லிவிடக்கூடாது, அப்படி சொன்னால் நமக்கு தண்டனை கிடைக்கும் என்ற எண்ணத்தில் அவர்கள் இருந்தால் அது மிகப்பெரிய குற்றமாகும். அப்படித்தான் இன்றைய காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
புகழ்ச்சி என்பது மனிதர்களிடம் உள்ள மிகப்பெரிய வீக்னஸ். அதை கொண்டு ஒரு மனிதனை எவ்வளவு வேண்டுமானாலும் கஷ்டமும் படுத்தலாம், வேதனைக்கும் உட்படுத்தலாம். ஒரு அரசன் ஒரு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். அப்பொழுது அங்கு வந்த ஒரு புலவர் அந்த அரசரை கவிதையால் பாடலால் பாராட்டி பாடிக்கொண்டிருக்கிறார். பாடி முடித்த பிறகு அந்த அரசர் அந்த புலவருக்கு தன்னுடைய வேலையாட்களை கூப்பிட்டு சொல்றார், இந்த புலவருக்கு நீங்க பொற்காசுகள் அள்ளி கொடுங்க அப்படின்னு சொல்றார். உடனே இவரும் பொற்காசுகள் அள்ளி கொடுங்க, உணவுகள் எடுத்து கொடுங்க அரசர் சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த வேலையாட்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, கொண்டு வருவாங்க, அரசர் ஆணையிட்டு போயிட்டாரு, கொண்டு வருவாங்க அப்படின்னு காத்திருக்காரு. உடனே அந்த அரசர் போன அந்த அரசரை பின்பற்றி இந்த புலவர் போறாரு. நீங்க இப்படி சொல்லிட்டு போனீங்க, நல்ல உணவு கொடுங்க, பொற்காசு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு வேலையாட்கள் நீங்க கட்டளையிட்டு போனீங்க, ஆனா நீங்க சொல்லிட்டு போனதுல எனக்கு ஒண்ணு கூட வரல அப்படின்னு இந்த புலவர் போய் அரசர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாரு. அதுக்கு அந்த அரசர் சொல்றாரு, நீ என்னை புகழ்ந்து நல்ல நல்ல வார்த்தையா சொன்ன, அதற்காக நான் உன்னை புகழ்ந்து நல்ல வார்த்தையா உனக்கு சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி நல்ல வார்த்தையை நான் சொன்னேன், வார்த்தைக்கு வார்த்தை சரியாக போய்விட்டது. நீ அதுல பொற்காசுகளையோ பணத்தையோ எதிர்பார்த்திருந்தால் அது உன்னுடைய ஏமாளித்தனம் என்று அந்த அரசர் சொல்றான். இதுவே அந்த புலவர் தன்னுடைய உழைப்பை அந்த அரசரை பாராட்டி பாடுவதில் போட்டிருந்த அந்த உழைப்பை வேற எதிலாவது உழைப்பில் போட்டிருந்தால், வேற எங்கேயாவது வேலையில் அந்த உழைப்பை போட்டிருந்தா அவர் ஏன் காசு சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் இலகுவா கஷ்டப்படாம அந்த உழைப்பு அந்த பாடலை பாடுவதற்காக வேண்டுமானால் அவர் கஷ்டப்பட்டிருக்கலாம். ஆனா அரசர்கிட்ட போய் ஈஸியா காசு நிறைய வாங்கிடலாம் அப்படின்னு நினைத்ததால் தான் அங்க அவர் ஏமாந்திருக்கிறார். ஆக காற்றில் கலக்கக்கூடிய புகழின் வார்த்தைகள் அதை செவியெடுக்கக்கூடிய மனிதன் நல்ல மனிதனாக இருக்க மாட்டான். நம்ம புகழக்கூடிய வார்த்தை சாதாரணமா காத்துல கலந்துரும். ஆனா அந்த புகழ்ச்சியை நம்ம காதுல வாங்கினோம்னா நம்ம நல்ல மனிதராக இருக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பொழுதும் புகழ்ச்சி விரும்ப மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்களா, மத்தாவின் மைந்தராகிய யூனுஸை விட என்னை புகழ்ந்து சிறப்பித்து விடாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இந்த ஹதீஸ் அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் புகாரிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு, முஸ்லிம்லையும் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஹதீஸ். ஆக அன்பார்ந்தவர்களே, புகழக்கூடாது என்பதை விட எதற்காக நம்மை புகழ்கிறார்கள், எதற்காக நாம் பிறரை புகழ்கிறோம் என்பது, புகழும் போது இல்ல புகழ்ச்சியை பெறும் பொழுது அந்த விஷயம் எதற்கு நமக்கு கிடைக்கிறது என்பதை நாம் ஆராய வேண்டும். இரண்டாவதாக தவறு. பிறரால் நாம் குறை காண மட்டும்தான் படுவோம். இவன் தப்பு செய்யறானா அப்படின்னு தான் நிறைய பேர் பார்ப்பாங்க.
அப்படி அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் சொல்ற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குல்லு பனி ஆதம கத்தாவூன், ஆதமின் மகன்கள் பாவம் செய்யக்கூடியவர்களாக தவறு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதில் யார் சிறந்தவர் என்றால் வ கைர ஹத்தாவூன வ தவ்வாபூன், அதை அறிந்து யார் அதிலிருந்து மீண்டு வருகிறார்களோ அவர்கள்தான் அவர்கள் சிறந்தவர்கள். ஆக தவறு செய்வது தவறல்ல, அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு அல்லாஹ்விடம் பாவம் மன்னிப்பு கேட்கணும். ஹலீஃபாக்களில் ஒருவரான உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த காலத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு காதுக்கு வருது, இன்னார் வீட்டுல மது அருந்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு வருது. அதை கேட்டோன்னே கொஞ்ச நாள் போகுது. அந்த வீட்டுக்கு பின்வாசல் வழியா கூடி உமர் ரலியல்லாஹு அன்ஹு போய் அந்த மது அருந்தக்கூடிய மக்களை புடிச்சிடுறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த நபர்களை புடிச்சோன்னே அங்க அந்த வீட்டுல இருந்த எல்லாரும் சொல்றாங்க, இந்நாட்டு ஜனாதிபதி ஒரு தவறு, 3 தவறு செஞ்சுட்டாரு. யாருக்கு முன்னாடி, யாரை பார்த்து சொல்றாங்க? மிகப்பெரிய கலீஃபாவான மிகப்பெரிய வீரரான உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்றான். ஆனால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த 3 குறைய சொல்ற வரைக்கும் எதுவுமே சொல்லல. 3 குறை என்னவென்றால், முதலாவதாக அந்த மனிதர்கள் சொல்றாங்க, வலைசல் பிர்ரு பிஅன் தஅதுல் புயூத மின் துஹூரிஹா. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வீடுகளுக்கு அதன் தலைவாசல் வழியாக செல்ல வேண்டும் என்று சொல்றான். ஆனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த வீட்டுக்கு தலைவாசல் வழியா வரல, பின்வாசல் வழியா, கொல்ல வாசல் வழியா வந்தாங்க. ஆக இவங்க செஞ்ச முதல் குற்றம் இது. இரண்டாவதாக அவங்க என்ன குறை சொல்றாங்க அப்படின்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்குலு புயூத்தன் கைர புயூத்திக்கும் ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா ஸாலிகும் கைருல் லக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல 24 அத்தியாயத்துல 27 வசனத்துல சொல்றான், ஈமான் கொண்டோரே, உங்கள் வீடு அல்லாத மற்ற வீடுகளுக்கு நீங்க சென்றால் சலாம் சொல்லி அறிமுகமாகும் வரை நீங்க உள்ளே நுழைய வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்றான். ஆனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஜனாதிபதியா இருக்காங்க. ஆனா அவங்க இந்த வீட்டுக்கு வரும் பொழுது சலாம் சொல்லி அனுமதி கேட்கவும் இல்லை, நாங்களும் அவங்கள பார்க்கல, ஆனா அவங்க வந்துட்டாங்க, கொலை வாசல் வழியா வந்துட்டாங்க அப்படின்னு அந்த வீட்டுல இருந்த நபர்கள் ரெண்டாவது குற்றமா இதை சொல்றாங்க. இறுதியாக மூன்றாவது குற்றமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் பிறர் குற்றங்களை ஆராய தூண்டி துருவி ஆராயக்கூடாது அப்படின்னு நல்லா சொல்றான். ஆனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இப்படி தூண்டி துருவி ஆராய்ந்து தான் இங்க வந்து நிக்கிறாங்க, எங்க வீட்டுக்கு வந்து இப்படி இருக்காங்க அப்படின்னு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பார்த்து இந்த 3 குறைகளை அடுக்குறாங்க. அவங்க ஜனாதிபதி, அவங்க நினைச்சிருந்தா அந்த குறைகளை ஏற்காம திருப்பி அந்த நபர்களுக்கு தண்டனையை கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவங்க அருந்தது அங்கு தடை செய்யப்பட்ட குடிக்க கூடாது என்று சொல்லப்பட்ட மதுவை அருந்திருக்காங்க. அவங்க நினைத்திருந்தா, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு நினைத்திருந்தா பெரிய தண்டனை கொடுத்துருக்கலாம். ஆனா தான் செய்த தவறு, இஸ்லாத்தில் அல்லாஹ் சொல்லாத விஷயத்தை நம்ம பின்பற்றி இருக்கோம், அல்லாஹ் நபியும் சொல்லல, அதனால இவங்க இவ்வளவு அத்தாட்சி வச்சு நம்மளை தவறு சொல்றாங்க அப்படின்னு பெருந்தன்மையோடு தன்னுடைய தவறு ஒப்புக்கொண்டாங்க.
தவறு ஒப்புக்கொண்டது மட்டுமல்லாமல் அவங்க அந்த தவறு ஒப்புக்கொண்டுட்டு அதுக்கு வருத்தம் தெரிவிச்சுட்டு அந்த நிமிடமே அந்த வீட்டிலிருந்து வெளியே வந்துட்டாங்க. அந்த நபர்கள்ட்ட திருப்பி எதுவும் பேசல, வருத்தம் தெரிவிச்சுட்டு வந்துட்டாங்க. ஆக இப்படி அவங்க பெருந்தன்மையோடு தன்னுடைய தவறை குறையை ஒப்புக்கொண்டதால் தான் அவர்கள் பெரும் வளர்ச்சிக்கு சென்றார்கள். இதுவரை அவங்களுடைய அந்த ஆட்சி காலம் இதுவரை நம்மிடம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம் இந்த நாட்டுக்கு தேவை என்று நம்முடைய நாட்டின் தந்தையான காந்திஜியே சொல்லியிருக்காங்க. அவ்வளோ பெரிய ஆட்சி செய்தவர் தான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒன்று, தவறு செய்தால் அதை புரிந்து கொண்டு அதற்கு பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் அல்லாஹ்விடம். இல்லை என்றால் தவறு செய்வதற்கு முன்னாலேயே இது சரியா தவறா என்று ஆராய்ந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் மாதத்துல ஈதிகாஃப் இருக்காங்க. ஈதிகாஃப் இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிகளில் ஒருவரான சபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு முக்கியமான செய்தி சொல்லணும் அப்படின்னு ஈதிகாஃப் இருக்கிற இடத்துக்கு வராங்க. வந்துட்டு சில நேரம் பேசி இருந்துட்டு திருப்பி போறாங்க. ரசூலுல்லாஹ் மஸ்ஜிதுக்கு வாசல் வரை வந்து அவங்க வழி அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப அந்த பக்கமா சாலையில இரண்டு நண்பர்கள் போறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் அந்த ரெண்டு நபர்களையும் அவங்களா கூப்பிட்டு இப்ப வந்து போனாங்களே அவங்க வேற யாரும் இல்லை, என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த நண்பர்கள் கேட்கறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, உங்க மேல நாங்க இந்த விஷயத்துக்கு சந்தேகப்படுவோமா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் நம்மள பிறர் தவறாக நினைத்து விடக்கூடாது என்பதற்காக முன்கூட்டிய யாரும் பார்க்க கூட இல்ல. உடனே நண்பர்களை கூப்பிட்டு ரசூலுல்லாவே சொல்றாங்க, இது வேற யாரும் இல்ல, என்னுடைய மனைவி தான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஆக ஒரு விஷயம் செய்ய இருக்கிறோம் என்றால் அது தவறா சரியா என்று ஆராய வேண்டும். அதை செய்து முடித்த பிறகு தவறு என்று நமக்கு தெரிந்தால் அதற்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். நாம் தான் நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்றோம். எனவே நமக்கு எவ்வளவு சோதனை வந்தாலும் அல்லாஹ்வே குர்ஆனில் நம்மை தான் தோற்றுவிக்கப்பட்ட சமூகத்திலேயே மிகப்பெரிய சமூகம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இந்த இடத்தில் இஸ்லாத்தில் நன்மையை ஏவி தீமையை தடுக்கப்பட்ட இடம் என்பதன் காரணத்தால் இந்த இடம் இப்பொழுது வேண்டுமானால் நிறுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் பெரும் அளவில் இது உச்சத்தை தொடும் என்பதே இது முக்கியமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. ஆக அன்பார்ந்தவர்களே, இனிமேலாவது வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை செய்யும் முன் சரியா தவறா என்று ஆராய வேண்டும். ஒருவர் நம்மை புகழும் பொழுது நல்ல விஷயத்திற்காக புகழ்கிறாரா என்பதை நாம் ஆராய வேண்டும். எந்த விஷயத்தை இன்று நாம் கேட்டோமோ அதன்படி நம் வாழ்வில் எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எனது குடும்பத்தாருக்கும் தந்தல் புரிவானாக. மீண்டும்.
அன்பான சொந்தங்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட வீடியோ நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வர நம்ம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.